இன்றைக்கி மூணு கசப்பான உண்மைகளை உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். நான் நிறைய நாள் வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறேன். இது இந்த மாதிரியான உங்களுக்கும் எனக்கும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாழ்க்கைக்கு தேவையான மூணு விஷயத்தை தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நிறைய பேர் வந்து வாழ்க்கை ரொம்ப வந்து அழகானது, ரொம்ப வந்து ரசித்து வாழணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் அதுக்கு இடையில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தெட்டு சண்டைகள், ஆயிரத்தெட்டு ஈகோ, ஆயிரத்தெட்டு போட்டி பொறாமையில தான் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வாழ்க்கைலாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு தோண ஆரம்பிச்சிடும். ஒரு மூணு விஷயத்தை தான் நான் சொல்ல போகிறேன். இந்த ஒரு வாரத்தில் எனக்கு தெரிஞ்சு நடந்த விஷயம், அதில் நான் என்ன எடுத்துக்கிட்டேன், எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு சொல்லி தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். உங்களுக்கும் அது மாதிரி நான் சொல்கிறது கரெக்டாக அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லணும் வீடியோ பார்த்துட்டு. ஏன்னா உங்களோட கமெண்ட் வந்து எனக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஃபஸ்ட்டு ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நாங்கள் டெல்லியில் ஆர்மி குவார்ட்டர்ஸில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி. எப்போதுமே குவார்ட்டர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பரபரப்பாக வந்து எல்லாருமே டியூட்டிக்கு போவாங்க, ஒய்ஃப் எல்லாமே வந்து குழந்தைங்கள பார்த்துக்கிட்டு சேஃப் அண்ட் செக்யூரிட்டாக இருப்போம். ஆனால் எங்களோட பில்டிங்க்கு பக்கத்து பில்டிங்கில் ஒரு ரெண்டு இழப்பு நடந்துடுச்சு. ரெண்டு பேருமே வந்து சோல்ஜர்ஸ். தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளே தான் அவங்க ஏஜ் இருக்கும். என்ன இதனால் இறந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கவனக்குறைவு. காரணம், அவங்க தலைக்கவசம் போடாமல் வெளியில் பைக்கில் போயிருக்கிறாங்க, அதில் ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு, அதனால் அந்த இடத்துல இறந்துருக்குறாங்க. எப்போதுமே வந்து தலைக்கவசம் போட்டு தான் போவாங்க. ஆனால் பக்கத்தில் போயிட்டு வரோம், கடைக்கு தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு போனவங்களோட லைஃப் வந்து அங்கேயே வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இது போன வாரத்தில் நடந்த ஒரு பெரிய ஒரு பேரிடியாக இருந்துச்சு. இந்த மாதிரி விஷயம் வந்து இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. ஏன்னா நாங்கள் நிறைய குவார்ட்டர்ஸில் இருந்திருக்கிறோம், இதை பார்க்கவும் முடியலை, அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. வாழ்க்கை வந்து ரொம்ப சின்னது. கடைக்கு தான் போகிறேன், ஒரு கிலோமீட்டர் தான் போகிறேன், பக்கத்து சொந்தக்காரங்க வீட்டுக்கு தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தலைக்கவசம் அணையாமல் யாருமே வண்டி ஓட்டாதீங்க. வாழ்க்கை எப்போ என்ன நடக்கும், என்ன ஆச்சரியத்தை கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லவே முடியாது. இது வந்து நான் உங்களுக்கு நான் இது மூலமாக கற்றுக்கிட்ட விஷயம் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். வண்டி ஓட்டுறவங்களாலும் சரி, பின்னாடி இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, குழந்தைங்களுக்கு கூட ஹெல்மெட் வந்து போட்டு போகிறது கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும். தயவு செஞ்சு பார்க்குற ஒன்று ரெண்டு பேராக இருந்தாலும் பரவாயில்ல, அதை ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டாவது ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் எவ்வளவோ வீடியோஸ் இருக்குது, எவ்வளவோ சேனல்ஸ் இருக்கிறாங்க. ஆனால் நான் ரொம்ப நாளாக பார்த்து ஃபாலோ பண்ணி எனக்கு பிடிச்ச ஒரு சேனல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் home season with love Abhi சிஸ்டரோட video தான். அவங்க இன்னைக்கு காலையில் அவங்க சேனலில் ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க, அவங்க ஹஸ்பண்ட் வந்து தவறிட்டாங்க அப்படின்னு சொல்லி. அது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப ஒரு க- கசப்பான ஒரு விஷயம். கேட்டதுலேருந்து காலையிலேருந்து ஒரே ஷாக்காக இருந்துச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட உடல் நல குறைவால தான். ஒரு ஜனவரியிலேருந்து இப்போ வரைக்கும் அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. ஹாஸ்பிட்டலைஸ்டாக ஆயிருக்காங்க. அவங்களோட சேனல்லே அவங்க சொல்லியிருக்கிறாங்க எல்லாமே. அது வந்து ரொம்ப தாங்க முடியாத ஒரு விஷயமா இருந்துச்சு. அவங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்லணும்னு தெரியல. அவங்களுக்காகவும் அவங்க குழந்தைக்காகவும் வந்து நம்ம வந்து ம், கடவுள்கிட்ட வந்து ப்ரே பண்ணிக்கணும். அவங்க லைஃப்பில் இவ்வளோ பெரிய மீளா கஷ்டத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ நான் என்ன அதுலேருந்து ஃபீல் பண்ணேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சின்ன உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னால் நம்ம அதை உடனே ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கணுங்க. எல்லாருமே நினைப்போம், குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஒய்ஃப்க்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவோம், டக்குன்னு வந்து ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்க பார்த்துருவாங்க. ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னால் யாருமே பெருசாக வந்து அதை போய் பார்க்க மாட்டேங்கிறாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் சரி, யாருக்கு சொன்னாலுமே வந்து ஆம்பளைங்க என்ன நினைக்கிறாங்க, எனக்கு என்ன வரப்போகுது, நான் நல்லா இருக்கிறேன், சரியாயிரும் அப்படின்னு சொல்லி தட்டி கழிச்சுட்டே போவாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. இப்போ உள்ள காலத்துக்கு நம்ம என்ன மாதிரி ஃபுட்டு சாப்பிட்றோம், எந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கிறோம், எந்த சரௌண்டிங்கை நம்ம வந்து இருக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி நிறைய நோய்கள் வந்து எல்லாருக்குமே வந்து ஈஸியாக வந்துடுது இப்போ. அதுவும் சின்ன நோய் இல்லைங்க, பெருசு பெருசாக வந்துடுது. அதனால் ஆண்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, சின்ன பிரச்சனை வந்தாலும் உடம்புல அதை உடனே டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணி அதை சீக்கிரமாக சரி பண்ண பாருங்க. சின்னதாக வந்து மெடிக்கலில் மாத்திரை வாங்கி போட்டுட்டு எனக்கு சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போனோம் அப்படின்னு சொன்னால் அது சரியாகாது. அன்னைய பொழுதுக்கு உங்களுக்கு சரியாயிருக்கும், நாளைய பொழுதுக்கு பெரிய பிரச்சனையாக வர வாய்ப்பு இருக்குது. இதை இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சரி, உங்களோட உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க. சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியுங்க மாதிரி நீங்கள் இருந்தால் தான் உங்கள் குடும்பத்துக்கு ஒரு பெரிய பலனாக இருக்கும். மூணாவது ஒரு விஷயம் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ரீசெண்டாக நடந்த அந்த பஹல்காமில் நடந்த அந்த துப்பாக்கிச்சூடு. இதை பற்றி நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நீங்கள் எல்லா நியூஸ்லேயும் பார்த்துருப்பீங்க, எல்லா சேனல்லையும் பார்த்துருப்பீங்க. நான் என்ன தோணுது அப்படின்னு ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். அங்கே நடந்த விஷயம் எல்லாம் உங்களுக்கு தெரியும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா, இந்துவா முஸ்லீமா அப்படின்னு கேட்டுட்டு குழந்தைங்க பெண்களெல்லாம் எதுவுமே பண்ணலை. முஸ்லீம் தனியாக வாங்க, இந்து தனியாக வாங்கன்னு சொல்லிட்டு இந்துக்கள் இருக்கக்கூடிய அடல்ட்டில் இருக்கக்கூடிய ஜென்ட்ஸ் எல்லாமே ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பேரை வந்து துப்பாக்கி சூடு பண்ணியிருக்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய ஒரு தவறான செயல். பார்க்குறவங்களா இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், எல்லாருமே இந்த இந்தியாக்குள்ளேயே நிறைய மதங்கள் இருக்குது, நிறைய ஜாதிகள் இருக்குது, நிறைய பிரிவுகள் இருக்குது. ஆனால் அதெல்லாம் தாண்டி, மதத்தையும் தாண்டி மனிதம் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம மனுஷங்க, அதுக்கப்புறம் தான் மதம், அதுக்கப்புறம் வரக்கூடியது எல்லாமே இருக்கட்டுங்க. அதுவும் ரொம்ப தவறான விஷயம். நீங்கள் வந்து உங்களோட மதம் என்னோட மதம் எல்லாமே ஒன்று தான் அப்படின்னு நினைங்க. எல்லாருமே மனுஷங்க அப்படின்னு சொல்லி நினைங்க. இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு வாரத்துக்குள்ளே நடந்த ஒரு சம்பவம். இதில் நான் வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்டது வந்து கண்டிப்பாக நீங்கள் ஹெல்மெட்டு போட்டு போங்க. சின்னதாக ஒரு ட்ராவல் பண்ணால் கூட ஹெல்மெட் யூஸ் பண்ணுங்கள். அடுத்து சின்னதாக உடம்புக்கு ஏதாவது வந்தால் கூட அதை உடனே போய் சரி பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து மனுஷங்களை நேசிங்க. இதெல்லாம் சொல்ல வந்தேன். அது போக நான் பர்சனலாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கை ரொம்ப சின்னதுங்க. போட்டி, பொறாமை, ஈகோ, கோபம் எல்லாத்தையும் வந்து தூக்கி போட்டுட்டு சின்ன அழகான வாழ்க்கையை உங்களுக்காக பிடிச்ச மாதிரி உங்களுக்கானதாக வாழ பழகுங்க. மற்றவங்களுக்காக உங்களோட வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்க. இந்த வீடியோ வந்து நான் போடணும் அப்படின்னு தோணுச்சு. நான் பார்க்குற நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட மனசில் இருந்த விஷயத்த நான் சொல்லிட்டேன். அப்புறம் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுனால எனக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நான் சொல்கிற மாதிரி தான் நீங்களும் நினைக்கிறீங்களா அப்படின்னு தெரியும். எக்ஸ்ட்ரா வீடியோ பார்க்குறவங்களும் கமெண்ட்ஸ் கண்டிப்பாக செக் பண்ணுவாங்க. அவங்களுக்கும் எதை தோணும், நீங்கள் சொல்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி ஒரு சில பேருக்கு தோணும். வாழ்க்கையில் வந்து சுற்றி நடக்கிறதுலேருந்து சில விஷயங்கள் நம்ம கற்றுட்ருக்குறோம். பிறந்த உடனே நம்ம யாரும் பேசுறதில்ல. நம்மளை சுற்றி நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய சொந்தங்கள்லாம் நமக்கு பேச சொல்லி தராங்க, நடக்க சொல்லி தராங்க. அதே மாதிரி கொஞ்சம் பெருசான உடனே நம்மளை படிக்கிறதுக்கு சொல்லித் தராங்க, எழுத சொல்லித் தராங்க, எல்லா விஷயங்களும் கற்றுக் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வாழ்க்கை அப்படிங்கிறது வாழறதுக்கு நம்ம கற்றுக்குறோம் ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து. அதே மாதிரி நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய இந்த துயரமான சம்பவங்கள்லேருந்துமே நம்ம ஒன்று ஒன்று கற்றுக்கிடணும் அப்படிங்கிறது தான் வாழ்க்கையோட பாடமே. யாருமே வந்து நான் யாரை பார்த்தும் நான் வந்து கற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லவே முடியாது. எல்லாருமே எல்லாரையும் பார்த்து காப்பி பண்ணி தான் வாழ்ந்துட்டுருக்குறோம். அதை வந்து ஒத்துக்கணும் நம்ம. இதை நான் எப்போதுமே எல்லார்ட்டையும் சொல்கிறது தான். நம்ம வந்து நான் individual அப்படின்னு சொல்லவே முடியாது. மற்றவங்ககிட்ட இருந்து தான் கற்றுப்போம். சப்போஸ் இந்த வீடியோ பார்த்துட்டு ஒன்று ரெண்டு பேராவது கற்றுக்கோங்க. உங்களை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. நீங்கள் உங்களோட ஃபேமிலிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மூணு விஷயமே ஏன்னா என்னை சுற்றி நடந்த ஒரு விஷயம், அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிவிட்டேன். மற்றபடி நீங்கள் இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்னது கரெக்டாக இல்லையா அப்படின்னு சொல்லி மறக்காமல் சொல்லிட்டு போங்க. ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு நல்ல ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.